உடனே மைதானத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
உட்காந்து ஆப்ரேட் பண்ணி சேர் எடுத்து கொடு சொல்லுங்க.
பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாட்டுப்பிடி வீரர்களும் தங்களுக்கான வரவேற்பு செய்யுமாறு விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
கொஞ்சம்
அதனைத் தொடர்ந்து இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக அறிவித்திருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளையும் கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். மேலும் முதலீடு சிகிச்சை அளிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மருத்துவமனை சார்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பணியாளர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மேலும் இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியை
அண்ணே, இது என்ன 38
சமூக வலைதளமான யூடியூப் சேனலில் நேரடி செய்வதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்களும் யூடியூப் சேனல் நிறுவனத்தாரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
3834. போட்டுருங்க. இதை பாஸ்வேர்டு ஓப்பன் பண்ணுங்க.
அழைப்பு நேற்று வருகை தந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுக்கான வரவேற்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அண்ணே.
நீங்கள் ஆவலோடு எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வடமஞ்சு நிகழ்ச்சியில் தேர்தல் நிகழ்ச்சியில் ஆனையூர் கருப்பசாமி கோவில் காளை, அந்த காளையுடன் கட்டித்தரக்கூடிய வீரர்கள் ஆனையூர் ஸ்ரீ மண்டல மண்டலோடு கருப்பசாமி ஒரு நிமிடம் மைதானத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நண்பா, அந்த சேர் மட்டும் எடுத்து கொடு நண்பா.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் ஆனையூரை சேர்ந்த கருப்பசாமி கோவில் காளை. அக்காளையுடன் விளையாடுவதற்கு மதுரை மாவட்டம் ஆனையூரை சேர்ந்த மதுரை அம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்கள். எங்களது அழைப்பினை ஏற்று பல்வேறு மாவட்டங்களில் வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுக்கான வருகையை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுக்கான வருகையை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பேரரசர் பெரும்புலி முத்தரையர் அவருடைய 1350வது சதய விழாவை முன்னிட்டு வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் சார்பாகவும் ஆனையூர் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் பரமநாடு வீர விளையாட்டு நலச்சங்கத்தின் சார்பாகவும் நடைபெற இருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியாக ஆனையூரை சேர்ந்த கருப்பசாமி கோவில் காளை. அக்காளை அடக்குவதற்கு ஆனையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்கள். அம்மாட்டுக்கு மாலை மரியாதை செய்வதற்காக வீர பேரரசு முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆனையூர் கிராம பொதுமக்கள் சார்பாக இம்மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அழைப்பினை ஏற்று பல்வேறு மாவட்டங்களில் வருகை தந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்களும் தங்களுக்கான வருகை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நிகழ்ச்சி குறித்த நேரத்தில் துவங்குவதற்கு விழா கமிட்டி ஒத்துழைக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். துவக்க நிகழ்ச்சியில் ஆனையூர் கருப்பசாமி கோவில் காளை. அந்த காளை அடக்குவதற்கு ஆனையூர் ஸ்ரீ மனோரமன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்கள்.
ஆனையூர் வடமாடு மஞ்சு விரட்டு. ஆனையூர் வடமாடு மஞ்சு விரட்டு. இதை ஆன் பண்ணுங்க. அதை பார்த்துக்குங்க.
நீங்கள் ஆவலோடு எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வடமாடு திருவிழாவின் துவக்க நிகழ்ச்சியில் ஆணையர் கருப்பசாமி கோவில் காலை அந்த காலையை கொடுத்து பரிசு வெல்லும். எல்லாம் ஓரமா வந்துருங்க.
அண்ணே, எல்லாரும் கொஞ்சம் வெளியே வந்துருங்க.
எல்லாம் ஓரமா வந்துருங்க. அண்ணே, பிள்ளையார் பிள்ளைகள் ஓரமா வந்துருங்க.
அண்ணே, ஸ்டேஜ் முன்னாடி.
துவக்க நிகழ்ச்சியில் ஆணையூர் கருப்பசாமி கோவில் காலை அந்த காலை கொடுத்து பரிசு வெல்லுவோம்.
அண்ணே, சேகரண்ணே.
வெற்றி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆணையூர் மதுரை மன்றத்தோடு கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் காலை பெறுவதே கட்சியாக தங்களுக்கு விருது விதமாக மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய ஆணையூர் கருப்பசாமி கோவில் காலை அந்த காலை கொடுத்து பரிசு வெல்லுவோம். வெற்றி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மன்றத்தோடு கருப்பசாமி கோவில் பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே, வாரிசு கேட்டாசுங்க. பரிசுகளை வெல்வதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அருமையான காலை பொழுதே உங்களா கட்சியாக ரசிகர் பெருமக்கள் விருது விதமாக மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை ஆணையூர் கருப்பசாமி கோவில் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம்? வெற்றி செல்லும் ஒரே நோக்கத்தோடு மதுரை மன்றத்தோடு கருப்பசாமி கோவில் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த நேரத்தில் வழங்கியிருக்கின்ற மாட்டுடைய உரிமையாளர்களும் மாட்டுப்பிடி வீரர்களும் தங்களுக்கான வரவை பரிசு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரையின் துணையோடு கருப்பசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஓரமா வந்துருங்க, மேடைக்கு மேடைக்கு ஓரமா வந்துருங்க. பரிசுகளை வெல்வதற்கு ஆணையூர் கருப்பசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம்? வெற்றி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆணையூர் மதுரை துணையோடு கருப்பசாமி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா, 9 காளைகளுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு வெல்வதற்கு
எங்கள் அழைப்பு நேற்று வருகை மாநில உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுக்கான வழியை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆன் பண்ணி விடுங்க.
எங்களது அழைப்பினை பல்வேறு மாவட்டங்களில் வருகை மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் காலதாமதம் செய்யாமல் தங்களுக்கான வருகையை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் என்றால ஆனையூர் கருப்பசாமி கோவில் காலை காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் ஆனையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி கோயில் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ஒருத்தர் கூப்பிட்டு சேர் சேர் எடுக்க.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கிராம தலைவர் ஆர் கடவுள் கண்ணு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5 பேர் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கார்த்தி கார்த்தி
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கிராம தலைவர் ஆர் கடவுள் கண்ணு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5 பேர் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுகளை வெல்வதற்கு ஆணையூர் கருப்பசாமி கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஆணையூர் மந்திரமத்தினோடு கருப்பசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கிராம தலைவர் கடவுள் கணேஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை வெல்வதற்கு காளையா காளையர்களா? சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வெல்வதற்கு காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சேதமில்ல சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஆணையூர் கருப்பசாமி கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஆணையூர் மந்திரமத்தினோடு கருப்பசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? பார்க்கிறோம். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. துவக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய ஆணையூர் கருப்பசாமி கோவில் காளை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது. ஆணையூர் கருப்பசாமி கோவில் காளை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய ஆணையூர் மந்திரமத்தினோடு கருப்பசாமி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எங்களது அழைப்பினை அறிவித்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் கால தாமதம் செய்யாமல் தங்களுக்கான வருகையை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கோவில் வாரசை துரையவர் சார்பாக குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மேலும் வீரபேரரசு முதல் முன்னேற்ற சங்கம் ஆளுநர் கிராம பொதுமக்கள் பழநாடு ஊரக நாட்டு நலச்சங்கம் சார்பாக பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார் என்பதை
வீடியோவா ப்ரோ? இதை டைட்டாக கட்டிக்கங்க ப்ரோ. இது டைட்டு பார்த்தா நல்லா டைட்டாக கட்டிக்கங்க.
வீரபேரரசு முதல் முன்னேற்ற சங்கம் சார்பாக வெற்றி பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மேலும் ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
எங்களது அழைப்பினை வரவேற்பதுள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் காலதாமதம் செய்யாமல் தங்களுக்கான வழியை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கொஞ்சம் விரைவுபடுத்தி வேகமா வாங்க. எங்களது அழைப்பினை வரவேற்பதுள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுக்கான வழியை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இம்மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டினை உள்நாடு மற்றும் வெளிநாட்டு மக்களுக்காக சிறந்த முறை நேரடி செய்ய காத்துக் கொண்டிருக்கும் we photography நண்பர்கள் உள்ளாங்க.
ஹலோ, ஆ பனங்காடி வரீங்களா? இந்த ஐநார் கோயில் இருக்குல்ல, பனங்காடி ஐநார் கோயில், அங்கனக்குள்ளான்னு இருக்கேன். அப்படியே வரீங்களா?
அழைப்பு நேரத்தில் வடமஞ்சள் நிகழ்ச்சியினை
சாலம் போகிற ரோட்லண்ணே.
மயிலாடுதுறை விழா கமிட்டியார் யாரு செய்து மயிலாடுதுறை விழா கமிட்டியார் யாரு இருக்காங்க?
நாங்கள் மேலே
இருக்கிறதுக்கு கூட்டம் இருக்கிறதுக்கு மாட்டின் உரிமையாளர்கள் மாடு வீரர்களும் பணி வந்தா யாராவது ரெண்டு பேரும் மட்டும் வாங்க.
முன்னாடி தான்.
உள்ள யாரும் விடாதீங்க. அழைப்பு நேரத்தில் வடமஞ்சள் நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக சமூக வலைதளத்தில் நேரலை செய்வதற்காக வந்து வருகின்ற அன்பு சகோதரர் பி போட்டோகிராபி விக்னேஷ் அவர்களை வாழ்க வருக என்போடு வரவேற்கிறார்.
ஹலோ சாய்,
மேலும் வருகின்ற புகைப்பட கலைஞர் பர்ஃபெக்ட் போட்டோகிராபி அவர்களையும் வருக வருக என்போடு வரவேற்கிறார்.
இதை டைட்டாக கட்டிங்க.
அனைத்து மாடுகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்குபவர் சைக்கிள் ஜாக்சன் நாடக பப்பன் என்பதை பெருமை சேர்த்து தெரியப்படுத்திக் கொள்கிறார்.
எங்களது அழைப்பினை வரவேற்பதுள்ள.
மாடு விளையாடும் போது.